வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சியிலிருந்து தூத்துக்குடிக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது அப்படின்னு கேட்டால் எல்லோருக்குமே தெரியும், ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்கிறது. தினமுமே சென்னையிலிருந்து வரக்கூடிய முத்துநகர் எக்ஸ்பிரஸ் திருச்சிக்கு நைட்டு வரக்கூடிய நேரம் 12:55க்கு வந்துட்டு காலையில் 6:20 மணிக்கு தூத்துக்குடியை சென்றடைகிறது. இந்த ரயிலானது திருச்சியில இருந்து திண்டுக்கல், மதுரை வழியாக விருதுநகர் போய் அங்கே இருந்து வாஞ்சிமணியாச்சி தூத்துக்குடி செல்லக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய நகரங்களை இணைப்பதற்கு இந்த ஒரு ரயில் போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பத்தாது. பல்வேறு ரயில்களை இணைக்க வேண்டும், இல்லை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த திருச்சி பகுதி மற்றும் இதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, திருச்சிக்கும் தூத்துக்குடிக்கும் புதிய ரயிலானது வேண்டும். திருச்சிக்கும் தூத்துக்குடிக்குமே இருக்கக்கூடிய அந்த ஒரு ரயில் சென்னையிலிருந்து வரும்போதுமே கூட்டம் சரியான கூட்டமாக வரும். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ட்ரெயினில் நம்ம போக முடியும்? ரிசர்வேஷன் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் அளவு தான் திருச்சியிலிருந்து கொடுப்பாங்க. ஏன்னா சென்னையிலேயே அதிகப்படியான கோட்டா இருக்கிறதுனால. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புதிய ரயில் வேண்டும். அதுவும் அந்த ரயில் எந்த ரூட்டில் இயங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது அப்படின்னா, திருச்சியில் இருந்து கிளம்பி அங்கே இருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி வழியாக மானாமதுரை, விருதுநகர் போய் அங்கே இருந்து அஸ்யூஸ்வல் ரூட்டில் இந்த ரயிலானது தூத்துக்குடியை சென்றடைய வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறதும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேர ரயில்கள் அப்படிங்கிறது இவர்களுடைய தேவையாக இப்போதைக்கு இல்லை. இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ரயில் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, பகல் நேரங்கள்லேயே இந்த ரயிலானது இருந்தால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். காரணம் என்ன அப்படின்னா, காலை அதிகாலை இங்கே திருச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காரைக்குடி வழியாக இயக்கும் பட்சத்தில் நிச்சயமாக காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது ஒரு பயனுள்ள ரயிலாக இருக்கும் தூத்துக்குடிக்கு செல்வதற்கு. அதே மாதிரி இங்கேருந்து போயிட்டு அப்படியே ரிட்டர்னில் ஈவினிங் அங்கேருந்து கிளம்பி திருச்சிக்கு வரக்கூடிய ஒரு இன்டர்சிட்டி வகையிலான புதிய ரயிலானது வேண்டும் அப்படிங்கிறது தான் தூத்துக்குடி பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கட்டும், திருச்சிராப்பள்ளி பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கட்டும், இரண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் காரைக்குடி வழியாக இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் தொடர்ந்து தூத்துக்குடி பகுதியை புறக்கணிப்பது மாதிரியான ஒரு செயல்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பல்வேறு பகுதி மக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா நிறைய ரயில்கள் அந்த பக்கம் இயக்கணும், ஆனால் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரயில்வே நிர்வாகம் புறக்கணிக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கும் கூட எழுகிறது. ஆனால் நிச்சயமாக நம்முடைய கோரிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டே இருப்போமே. இப்போ தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு ட்ரெயின் மைசூர் வரைக்கும், தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு ஒரு ட்ரெயின், இந்த மாதிரி இயக்கப்படுகிறது. லோக்கலில் திருநெல்வேலி, வாஞ்சிமணியாச்சி வரைக்கும் கூட இயக்கப்படுகிறது. இதை தவிர்த்து வாரம் ஒரு முறை ஓகா இந்த மாதிரியான முக்கியமான இடங்களுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தினமுமே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சிக்கு ஒரு ட்ரெயினை விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பகல் நேரங்களில் சென்னை போகிறதுக்கு ஒரு கனெக்டிங் ட்ரெயினாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். எனவே ரயில்வே நிர்வாகம் இதனை பரிசீலனை செய்து கூடிய விரைவில் திருச்சியிலிருந்து தூத்துக்குடிக்கு காரைக்குடி வழியாக ஒரு ரயிலை இயக்குமா எதிர்பார்த்து நாமும் காத்திருப்போம். நன்றி.